திரு மு க ஸ்டாலின் அவர்கள் 200 தொகுதியில் வெல்வேன் என்று சொல்லி முடித்த உடனே 5 முனை போட்டி. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வாக்குப்பதிவு 65% மேலே ஆகாது. இந்த 65% தான் எல்லாருமே பங்கு போடணும். இன்றைக்கி திமுக ரொம்ப நல்லா இருந்தது, இலவச பஸ் விட்டேன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. உண்மையில் இலவச பஸ்ஸு தான் விட்டாங்க. எல்லா பஸ்லையும் இலவசமாக போகிறாங்க போல இருக்குது. அது அவங்களுக்கு தான் தெரியும். அடுத்தது வந்து தகுதியான பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்போ தகுதி இல்லாத பெண்கள், தகுதி உள்ள பெண்கள் சொல்லி எதை வச்சு நிர்ணயிச்சாங்கன்னு தெரியல. அரசு அதிகாரிகள் பேச்சு கேட்டு தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திமுகவுக்கு வந்து ஒரு ஆட்டம் கொடுத்துருக்குன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஆரம்பத்தில் அவர் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஒரு பதவின்னு சொன்னார். ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தால் அவங்க வந்து அமைச்சராக தொடர முடியாது. அமைச்சராக தொடரவங்க வந்து மாவட்ட செயலாளராக தொடர முடியாது. இது வந்து அவருடைய வாக்கு முதல்ல அவர் சொன்னது. இதில் ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளரை அவர் மாற்றிருக்காரா? புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே அடுத்தவங்க வர முடியும்னு சொல்லி பலர் கேட்குறாங்க. பல பேர் இதுவில் இருக்கிறாங்க. எல்லா மாவட்ட செயலாளர் அவங்களே மந்திரின்றதால அவங்க கண்ட்ரோலில் தான் மொத்தம் தொகுதி மொத்தம் வச்சிருக்கிறாங்க. அப்போ மற்றவன் எப்படி இருப்பான்? அந்த மாவட்ட செயலாளர்கள் எந்த நிலையில் அவங்க மாவட்ட செயலாளர் ஆனாங்க? சரி, அதெல்லாம் விடுங்க. திமுக சரிவுக்கு காரணம் என்ன? கேஸ் விலை பாதி விலையாக 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க தேர்தல் வாக்குறுதிகள் தான் கொடுத்தாங்க. நீட்டு விலக்கு சம்பந்தமே இல்லை. நீட்டு எடுத்துன்னு வந்தது திமுக அவர்கள் தான் எடுத்துன்னு வந்தாங்க. அந்த நீட்டை வந்து அவங்களே கொண்டு வந்துட்டு இன்னைக்கு விலக்கு மக்கள் தான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க திமுக. சரி, இதெல்லாம் விட்டுடுங்க, நடக்கலாம் நடக்காம இருக்கலாம். பழைய பென்ஷன் தரேன்னு சொன்னார் அரசு ஊழியர்களுக்கு. விளையாட்டு விஷயம் இல்லை. அவங்க தான் நாளைக்கு வந்து பூத்தில் உட்கார போகிறவங்களே அவங்க தான். அவங்களுக்கு கிடையாது. அப்புறம் போலீஸ்க்கு வந்து சரியான நேரத்தில் ப்ரமோஷன் இல்லை. போலீஸில் வந்து ஒரு 5 வகையான போலீஸ் இருக்குது. அதில் கீழே கான்ஸ்டபிள் டு இன்ஸ்பெக்டர், அந்த கான்ஸ்டபிள் டு எஸ்ஐ எஸ்எஸ்ஐ இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுடைய பதவி உயர்வுகள்லாம் இன்றைக்கி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் அந்தாவது ஒரு பதவி உயர்வு கொடுத்தாங்களோ, அதுலேயும் பல சிக்கலை போட்டு வச்சுருக்காங்க. போலீஸும் இன்றைக்கி வெளியில் சொல்ல முடியாத நிலையில் இருக்கிறாங்க. தமிழ்நாடு மொத்தம் ஏன் ரேஷன் கடையில் ஒரு தோரம் பருப்பு, சாதாரண ஒரு தோரம் பருப்பு கிடைக்குதா? இன்றைக்கி கிடைக்கல. திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இதெல்லாம் ஆய்வு செய்யணும். அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட செயலாளர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் உண்மைன்னு நினச்சி போயிடுறார். ஏன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியிலேயே பார்க்கலாம், வெறும் மாவட்ட செயலாளர் சொல்கிறது மட்டும்தான் வேத வாக்கு. அதுக்கப்புறம் பகுதி செயலாளர்கள் இவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியுமே தவிர அந்த கட்சியில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் யாருமே பக்கத்திலேயே போய் எதுவுமே பேச முடியாதனால தொகுதி எப்படி இருக்கு அண்ணா சிறப்பாக இருக்குண்ணே, thalapathi சூப்பர் தளபதினு சொன்னோன்னா யோகோ நல்லா இருக்குன்னு நினச்சி போயிடுறார். உண்மையிலேயே இதில் வந்து எந்த ஒரு லஞ்ச லாவண்யமும் கிடையாது. ஒரு சிறந்த எம்எல்ஏ திரு மு க ஸ்டாலின் என்பதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவர் கவனத்துக்கு எதுவுமே போக மாட்டேங்குது. அதுதான் பெரிய விஷயம். நிறைய ஆக்கிரமிப்புகள், நிறைய பிரச்சனை, கவுன்சிலர் பிரச்சனை, ஒரு குழந்தை பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்களை விட்டுட்டு வேற யாரையாவது வச்சு இதெல்லாம் என்னென்னு பார்த்து சீர் செய்யணும். எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் தளபதின்றாங்க பக்கத்துல இருந்து. அவர் நினச்சிக்கிறார் எல்லாமே நம்மளுக்கு இவங்க பார்த்துடுறாங்க போல இருக்கு.
இதே நிலைமையில் அவர் போயிடுறார். உண்மையிலேயே நிறைய விஷயம் இருக்குது. இந்த தேர்தலில் 2026 திமுக வந்து மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து பழைய பென்ஷன். அது வந்து தரவே முடியாது. ஏதோ அவசரத்தில் சொல்லிட்டாங்க போல இருக்கு. அது எப்படின்னு ஒரு மறுபரிசீலனை செய்யணும். நீங்கள் தான் மக்களை சந்திக்க போறீங்க. அதிமுகவில் இருக்கிறவங்களெல்லாம் நான் கைது செய்வேன்னு சொன்னீங்க, ஊழல் அமைச்சர்கள்லாம். இன்னி வரையிலும் ஒருத்தர் கூட கைதான மாதிரி தெரியல. இதில் வந்து இடி வந்துட்டு போகிறவங்க, சிபிஐ வந்துட்டு போகிறவங்கெல்லாம் வந்து திமுகவோட ஆட்கள் மேலே தான் இருக்கே தவிர இவங்க மேலே இல்லை. திரு மு க ஸ்டாலின் இந்த ஒரு வருஷம் வெறும் அந்த கொளத்தூர் தொகுதியை மட்டும் சரி செய்யுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாடை செய்வீங்க. முதல்ல உங்களை சுற்றி ஒரு கூட்டம் வந்து பொய்யான கூட்டம் தான் உட்கார்ந்துட்டு இருக்கு. உங்கள் தகவலுக்கு வந்து நாலேஜ் எத்தனே போக மாட்டேன்றாங்க. திரு karunanithi அவர்களை சுற்றி 10 பேர் இருந்தாலும் karunanithi க்கு தெரியும் இந்த ஜெகத் ரட்சகன் எவ்வளோ பெரிய ஆளு எல்லாம் சொல்லி அவருக்கு தெரியும். இருந்தாலும் ஆமாம் ஆமான்னு தலையாட்டிட்டு தனியாக உளவுத்துறையை கூப்பிட்டு அவர் கேட்பார். உளவுத்துறை என்ன கொடுக்குதோ அதுதான் உண்மை. சிட்டி உளவுத்துறை இருக்குது, தமிழ்நாடு உளவுத்துறை இருக்குது. ரெண்டு உளவுத்துறையும் கூப்பிட்டு என்ன இன்றைக்கி பொசிஷன், என்ன நம்ம கட்சிக்காரங்க என்னென்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் சேர்ந்து சரி செஞ்சால் தான் அடுத்ததுக்கு போக முடியும். இன்றைக்கி உள்ளாட்சி தேர்தலே நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் தவிக்குது திமுக. இதோ கண்ணி மீக்கும் நேரத்தில் 26 வருது. எத்தனாவது இடம் திமுகவுக்கு தெரியாத, திமுகவுக்கு எத்தனாவது இடம் தெரியாத ஒரு நிலை இருக்குது. அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.